அன்பான மக்களே, இன்னைக்கு நம்மளோட celebration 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 தான். என்னன்னு கேட்குறீங்களா? ஸ்டார்ட் மியூசிக் இன்னைக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு எட்டு மணிக்கு காலையிலேருந்தே செலிப்ரேஷன் தான். எந்த ஒரு எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, யாருக்குமே இத்தனை ப்ரோமோ போட்டதில்லைங்க. ஒரே நாளில் பதினஞ்சு ப்ரோமோ நம்ம விகா மகாநதி டீமுக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க. உண்மையாகவே சல்யூட் தான். அவ்வளோ ஒரு செம ப்ரொமோ வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ட்ரெண்ட் பண்ண விடாமல் இருக்கா இருப்பாங்களா நம்ம ஃபேன்ஸு, விகா ஃபேன்ஸு? ஆ செம்ம. இன்றைக்கி ஒரே செலிப்ரேஷன் தான், திருவிழா தான். எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சு சரியா எட்டு மணி இன்னிப்பே ஹாட்ஸ்டாரில் பார்த்துருப்பாங்க எல்லாருமே, நிறைய பேர். நான் இன்னி பார்க்கல, இனிமேல் பார்க்கணும். சரியா? சூப்பருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அதுக்கு அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அவ்வளோ நிறைய நிறைய ஆட்டு நிறைய எல்லாருமே வந்து சூப்பராக வந்து உழைச்சிருக்காங்க இல்லையா? ஒரு சந்தோஷத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் நான் பேசுகிறேன். அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுல ப்ரொமோவே வந்து மைண்ட்லேயே நிற்கிதுங்க. மூணு நாலு நாள் ஆச்சு ப்ரொமோ வந்து மைண்ட்லேயே நிற்கிது. அவ்வளோ சூப்பர், செம்ம அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இதுலேயுமே பாருங்களேன், விஜய் காவேரியோட ட்ரெஸ்ஸு மேட்ச் ஆகும். நோட் பண்ணுங்களேன், நோட் பண்ணிவிட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த அளவுக்கு எல்லாத்துலேயுமே சிங்க் ஆகுது இவங்களுக்கு. எல்லாமே மேட்சிங் மேட்சாக வந்துட்டு இருக்கு. இந்த இந்த ப்ரோக்ராமில் மூணு லட்சத்தை வாங்குறாங்களா இல்லை ஒரு லட்சத்தை வாங்கிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? சூப்பருங்க. அந்த ப்ரொமோ ஒரு செமையாக இருந்தது. லாஸ்ட் மினிட்ல ரெண்டு பேரும் விஜய் காவேரி போகிறாங்க. போயிட்டு பிரியங்கா வந்து ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் மூணு லட்சம், இந்த பக்கம் ரெண்டு லட்சம், ஒரு லட்சமாக ஏதோ கொடுக்குறாங்க. எந்த பொட்டி வேணும், வீக்கா பொட்டி வேணுமா பீக்கா பொட்டி வேணுமா அப்படிங்கிறாங்க. அவங்க வீக்கா பொட்டியவே செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதில் மூணு லட்சம் இருக்கா அப்படின்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரிங்களா? சூப்பருங்க, செம்மையாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பார்க்காம யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, நிச்சயமாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, செம்ம பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ப்ரொமோ வந்தோடனே உங்களை நான் சந்திக்கிறேன்.